இந்த வீடாங்க உங்க ஃப்ரெண்டு சொன்னது? என்ன அருண், ரொம்ப சின்னதா இருக்க மாதிரி இருக்கு.
ஏ, இருக்க போறது நீ, நான், நம்ம தம்பி, நாம 3 பேர் தான் இருக்க போறோம். நமக்கு இந்த வீடு பத்தாதா? போதும் சோனி, இதை விட என்ன, இது போதும். நீ உன் வேலையை பாரு.
அதுக்கு சொல்லல.
ஒன்றும் இல்லை, நீ பெரிய வீட்டில இருந்து பழகுனதுனால உனக்கு இது ரொம்ப சின்னதா தெரியுது. நமக்கு இது போதும், நம்ம 3 பேருக்கும். இப்போதைக்கு கொஞ்சம் நம்ம இதானோன்னா பெரிய வீடை பார்த்து போகலாம்.
ரொம்ப அவுட்டர்ல இருக்குமோ? வில்லேஜ் மாதிரி இருக்கு.
அப்பா ஊர் மட்டும் என்ன டவுனா? வில்லேஜ் தான் நல்லா இருக்கும். பாரு, இயற்கை காத்து எப்படி ஜில்லுன்னு வருதுன்னு. நம்ம வீட்டுக்கிட்ட எல்லாம் காத்து வருமா? வீட்டுக்குள்ள ஃபேனை போட்டு ஏசியை போட்டு உக்காந்தாதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். இல்லைன்னா வெளியில தலை கூட நீட்ட முடியாது. ஃபேனு ஏசி இல்லாம வீட்டுக்குள்ள இருக்க முடியுமா கொஞ்ச நேரமாவது? அதுவே இருக்க முடியாது. அப்படி இருந்ததுனால உனக்கு அப்படி தெரியல. ஆனா இங்க பாரு, வெளியில சத்த நேரம் உட்காந்துருந்தோன்னு வை, சில்லு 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 சில்லுன்னு அங்கிட்டும் இங்கிட்டும் காத்து அப்படி வரும்.
ம், அதுவும் நல்லா தான் இருக்கு. அழகா பிள்ளை விளையாட வைக்கலாம் இடம் இருக்கு அருண். அங்கே வீட்டுக்குள்ளேயே வச்சு வச்சு அமுக்குற மாதிரி இருக்கு. ஏதாவது டாய்ஸ் கொடுத்தா தான் விளையாடுவான், இல்லைன்னா விளையாட மாட்டான். அது டாய்ஸ் கொடுத்தாலும் கொஞ்சம் நேரம் தான். ஆனால் இங்கே பாரு, சாப்பாடு ஊட்டெல்லாம் சுற்றி முற்றி அழகா அங்கிட்டு இங்கிட்டு வச்சு ஊட்டலாம் போல. அதை இதையும் காமிச்சு அழகா இருக்குல்ல, நல்லா தான் இருக்கு ஏரியா. ஆமாம், நீ சொன்ன மாதிரி நம்ம 3 பேருக்கு இந்த வீடு பத்தாதான் என்ன? போதும் போதும்.
அதை தான் சொல்றேன், நம்ம 3 பேருக்கு இந்த வீடு போதும், பத்தாம என்ன செய்யுது. சரி சரி, இங்கே யாரோ இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் பக்கத்துல இருக்கதா விக்கி சொன்னானே.
விக்கியா?
ஏ, அவன்டி என் ஃப்ரெண்டு விக்னேஷ்.
விக்கினோட நானா அவனான்னு பார்த்தேன்.
இல்ல இல்ல, அவங்கிட்ட எதுக்கு நான் பேச போறேன். அங்க ஒருத்தவங்க நிக்கிறாங்களே, அவங்களா இருக்குமா? மா மா கொஞ்சம் வாங்க. அவங்கள தான் இருக்குமாடி, இங்க தான் நேரா வராங்க.
அவங்க முன்ன நம்ம வர வழியில பார்த்தோம் இல்லையா, அவங்க தான் போல. இங்கே தான் நம்ம வர தெரிஞ்சு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வரட்டும் வரட்டும், கத்தாத.
இல்லடி, அவங்க பாட்டுக்கு நேரா போயிட போறாங்க, நம்ம நிக்கிறது தெரியாம.
இங்கே தான் வராங்க பாரு.
ஆ ஆமா ஆமா.
தம்பி, விக்னேஷ் சொன்ன பையனா நீ? விக்னேஷ் ஃப்ரெண்டா?
ஆமாங்கம்மா. விக்னேஷ்க்கு நீங்க என்ன வேணும்?
நானா? அவன் பெரியம்மா.
தெரியுமாவா? சரி, இந்த வீடு உங்களோடதா?
ஆமா தம்பி, நம்ம வீடு தான். நீ யார் யார் இருக்க போறியா?
யாரும் இல்லை.
யாரும் இல்லையா?
நானு, என் ஒய்ஃபு, என்னோட குழந்தை, நாங்கள் 3 பேர் தான், வேற யாரும் இல்லை.
ஓ சரி சரி, அப்போ போதும் இந்த வீடு. ஒன்றும் இல்லை, ஒரு கிச்சன் ஒன்று இருக்குது, அப்புறம் ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு. போதுமில்லப்பா? ஏம்மா உனக்கு போதும்ல வீடு? ஆ போதும் போதும்.
வாடகை எவ்வளோங்கம்மா?
விக்னேஷ் சொல்லலையா வாடகையெல்லாம்?
இல்லை, அவன் வாடகை எதுவும் சொல்லலை. பெரியம்மா அங்கே இருப்பாங்கடா, பார்த்துக்கோடா, வீட்டை பார்த்துட்டு அப்புறம் பேசிக்கலாம்டா அப்படின்னு சொன்னான். வீடு நான் முன்ன பின்ன வந்து பார்க்கலையா, இப்போதான் வரேன்.
உள்ளே போய் பாரு தம்பி, உனக்கு பிடிக்கும். அதெல்லாம் நீட்டாக தான் இருக்குது. நான் கூட்டி கழுவி தான் போட்டு வச்சுருக்கேன்.
இல்லை பரவாயில்ல, உள்ளே என்ன போய் பார்த்தோம். நீங்கள் தான் சொல்கிறீங்களே, நம்பிக்கை இல்லையா என்ன? வாடகை எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா சரி.
அப்படி ஒன்றும் கூடலாம் கேட்க மாட்டேப்பா. இந்த வீட்டுக்கு பொறுமானத்தான் தான் கேட்குறேன், சரியா? உங்ககிட்ட கூட காசு வாங்கி நான் என்ன பண்ண போகிறேன் சொல்லு? அதெல்லாம் ஒன்றும் நான் பண்ண மாட்டேன்.
இல்லைங்கம்மா, எவ்வளவு?
3000 கொடு போதும்.
3000மா? நிஜமா சொல்கிறீங்க?
ஏன் தம்பி கூட எதுவும் சொல்லிட்டேனா?
நான் கூட 3000 கூடல நினச்சிட்டு இருக்கேன். 3000 சரிதானே?
ஆ, 5000ன்னு பயந்துட்டேன். ஏன்னா சிட்டிக்குள்ளெல்லாம் சின்ன குடிசை வீட்டுக்கே 1000 2000 வாங்குறாங்கம்மா. இவ்வளோ பெரிய வீட்டுக்கு பரவாயில்ல.
அதுக்கு நகரத்து பக்கம் வாங்குவாங்க. நம்ம இந்த பட்டிக்காட்டில் போய் இந்த வீட்டுக்கு எனக்கு அவ்வளோ கொடு இவ்வளோ கொடுன்னுலாம் கேட்க முடியுமா தம்பி? போதும்ப்பா, 3000 போதும். நீ 3000த்தை கொடு.
ம், ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப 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 நன்றி. சரிம்மா, அப்போ அட்வான்ஸு?
என்னத்துக்குயா அந்த அட்வான்ஸை நான் வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் திருப்பி நீ வீடு காலி பண்ண போவேல அந்த அட்வான்ஸை நான் கொடுக்கணும் உனக்கிட்ட. அதே அட்வான்ஸை தேவையா? வேண்டாம் வேணாம். நீ மாதம் ஆனால் எனக்கு வாடகை கொடுத்துரு போதும். என் கை செலவுக்கு 1000.
ஓ, நிஜமா சொல்றீங்களா? அட்வான்ஸ் வாங்காம யாருமே வீடு விட மாட்டாங்களேம்மா.
அது மற்றவங்க அட்வான்ஸ் வாங்காமல் விடுறது விடாதது. நம்ம அப்படி கிடையாதுப்பா. அட்வான்ஸ் எல்லாம் எனக்கு தேவையே இல்லை. நீ பாட்டுக்கு இங்கே இருக்கலாம். மாதம் ஆனால் மட்டும் வாடகை கரெக்டாக கொடுத்துரு தம்பி. ஏன்னா இதை நம்பி தான் நான் பொழப்பு ஓட்டணும். அதுக்காக சொல்கிறேன், சரியா? வாடகை மட்டும் எனக்கு கரெக்டாக கொடுத்துடு.
அதெல்லாம் ஒன்றும் கவலையே படாதீங்க. எனக்கு வாடகை கரெக்டாக கொடுத்துருவேன். சரிங்களாம்மா? ரொம்ப thanks.
இதில் என்ன இருக்குது மா? உன் பேர் என்னம்மா? பக்கத்தில் தான் என் வீடு இருக்குது. உனக்கு என்னன்னாலும் என்கிட்ட கேளு. என்ன? என்னோட பேர் சோனியா ஆண்டி. சோனியா, சரி சரி. ஃபுல் பேர் சோனியாவா? ஆ ஆமாம். அழகா இருக்கு. பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
<laughs> பையன்மா.
பையனாப்பா? ஒரு பிள்ளை தானா?
எங்களுக்கு என்ன வயசாயிடுச்சா? ஒரு பையன்தான்.
இல்லைப்பா, கேட்டேன் ஒரு பிள்ளையா இல்லை ரெண்டு பிள்ளை இருக்கா என்னமோன்ட்டு. சரி சரி சரி, பத்திரமா இருங்க. உள்ளே போய் பாருங்க. வீடெல்லாம் கூட்டி தான் போட்டிருக்கேன். நீட்டாக இருக்குது. சரி போய் பாருங்க.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
இருக்கட்டும்பா, போ.
சோனி, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லடி. சத்தியமா இந்த வீட்டுக்கெல்லாம் எப்படி 6000 கேட்பாங்க தெரியுமா? 6000 7000 கூட கேட்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த அம்மா போதும்ட்டாங்க.
ஏய், போர்ட்டிக்கோலாம் சும்மா சிம்பிளாக தானடா இருக்கு. அப்புறம் எப்படி உள்ளே போய் பார்த்தா தான் அந்த வீட்டுக்கு எவ்வளோ என்னன்னு தெரியும். முதல்ல உள்ளே போய் பார்க்கலாம் வா.
அப்படியே பார்த்தாலும் வெளியில இருந்து பார்க்கறதுக்கே நீட்டா நீட்டா தானே இருக்கு. அப்புறம் உள்ள மட்டும் நல்லா இல்லாம இருக்குமா என்ன? ஆமா, பரவாயில்ல எனக்கு தெரிஞ்சு. பாரு, அட்வான்ஸ் கூட வாங்கல. அட்வான்ஸ் 1 லட்சம் இந்த மாதிரி கேட்டால் என்னடா பண்ண போறோம்னு யோசிச்சுட்டே இருந்தேன். நல்ல வேலை, அட்வான்ஸ் எனக்கு வேணாம், மாசான வாடகை கொடுன்றாங்க.
அதான் அதான், பரவாயில்ல. ஒன்று ரெண்டு பேர் இந்த மாதிரி இருக்க தான் செய்கிறாங்க.
ஆமாடி. சரி சரி, நீ தம்பியை உள்ள போய் உட்கார வச்சுட்டு வா. நீ ஒரு பேக் நான் ஒரு பேக் எடுத்துட்டு கிளம்புவோம் உள்ள.
ஆ சரி அருணே.
எப்படியோப்பா வீடு தேடி அலைய போறோமோன்னு நினைச்சேன் நான். உன்னையும் இப்போ தம்பியை கூட்டிட்டு எங்கடா அலையிறது? விக்னேஷ் கரெக்டாக சொல்லிட்டான். நல்ல வேலை, அவங்க பெரியம்மா வீடு இருக்குடா நீ போடான்னு சொன்னான். நல்ல வேலை வந்தோம், கரெக்டாக அதேபடி கொடுத்துட்டாங்க.
ம் ஆமாம். பாவம் அந்த பயலை வச்சுட்டு எங்கெங்கே வீடு பார்த்தா அலையிறாங்களோ தெரியல. திடுதிடுப்புன்னு கிளம்புனா எங்கே வீடு இருக்கும்?
வீடெல்லாம் முன்னையே பார்த்து வச்சிருந்து அதுக்கப்புறம் போயிருந்தா கூட பரவாயில்ல. இப்போ திடீர்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு பிள்ளையை பொண்டாட்டியும் தூக்கிட்டு இவன் எங்கே போய் வீடு தேடுவான்? லவக்குன்னு வீடு எங்காவது கிடைக்குமா? சப்பா, ஏன் தான் இப்படி பண்ணுறானோ தெரியல. பிள்ளையும் பாவம், அது தூக்கிட்டே திரிஞ்சா என்னத்துக்கு ஆகுறது? என்னத்துக்கு ஆகுறது? சாப்பிட்டுச்சுகளோ சாப்பிடலையோ, என்ன பண்ணுதுங்க, எந்த ஏரியாவில் இருக்குதுங்க, எதுவுமே தெரியல. பயமாக இருக்காதுங்கள நினச்சாவே என்னமோ ஏதோன்னே பயமாக இருக்குது. சப்பா, நல்லபடியாக வீடெல்லாம் கிடச்சி குடி போகணும். நமக்கு தான் அந்த வருத்தம்லாம் இருக்குது. ஆனால் இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட நம்ம பிள்ளை போயிட்டானேன்னு வருத்தமே கிடையாது. ஏன்னா இப்படியெல்லாம் இருக்காரோ?
சரஸ்வதி, ஏய் சரஸ்வதி, எப்ப பாரு அழுகதான். உனக்கு இதே பொழப்பா போச்சு. இனி அவன் போயிட்டானா இனி அழுதுகிட்டே புலம்பிட்டே உட்காந்துருப்ப. ஏண்டி படுத்தி எடுக்கிற? போ, போய் சாப்பாடு எடுத்துட்டு வா. அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்க. என்ன நான் உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன்? எனக்கு என்ன அந்த பக்கம் திரும்பி உட்கார்ந்தா என்னடி அர்த்தம் அது? சரஸ்வதி,
யார் கூட எனக்கு பேசுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். போதுமா? தேவையில்லாமல் என்னை கூப்பிட்ற வேலை வச்சுக்க கூடாது. நான் யார்கிட்டே பேசுறதுக்கு முடியாது என்னால்.
யாரு கூட பேச முடியாதா? இங்க பாரு, திரும்ப இங்க.
யாரோடய பேசுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப என்னை திரும்ப அங்கே வா இங்கன்னு கூப்பிடக்கூடாது சொல்லிட்டேன், அவ்வளோதான். சாப்பாடு வேணும்னா அதான் உங்கள் பெரிய மருமக இருக்கால்ல, அவளை போட சொல்லி சாப்பிடுங்க. என்னத்துக்கு என்னைய கூப்பிட்டுட்டு இருக்கிறியா?
ஓஹோ, அப்படியா கதை போகுது? இங்க பாரு, ரொம்ப அப்புறம் கவலைப்படுவ பாத்துக்க. அவன் போனவன் அவன் பாட்டுக்கு போயிட்டியான். நீ தேவையில்லாம வீட்டில் வம்பு பண்ணிட்டு அழுதுகிட்டு மூலையில் உட்காந்துக்கிட்டு சாப்பிடாம கொள்ளாம உன் உடம்ப பார்க்காம இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான். அவன் நீட்டாக அவன் பொண்டாட்டி பிள்ளைய கூட்டிகிட்டு போய் அவன் நிம்மதியாக சந்தோஷமா எங்கிட்டாவது நல்லா சாப்பிட்டுட்டு கிடப்பான். ஆனால் நீ தான் இப்போ அழுதுட்டு சாப்பிடாம கொள்ளாம இப்படி மூலையில் கிடப்ப. தெரிஞ்சுக்க, அது முதல்ல சொல்லிட்டேன். உன் உடம்ப பார்த்துக்கோ. வீட்டில் நிம்மதியாக எப்படி இருக்கணுமோ அப்படி இரு. அதை விட்டுட்டு உன்னை போட்டு குழப்பிட்டு இருக்காத.
அதை நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை தெரியுமா? என் பிள்ளை மருமக பேரன் எல்லாம் கைக்குள்ளே என்ன அழகாக இருந்துச்சுங்க. எல்லாரும் இங்கே இருக்க வரைக்கும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒருத்தர் என் கூட இல்லை. எனக்கு தான் அந்த வருத்தம் தெரியும். உங்களுக்கு அவங்க வீட்டை விட்டு போனால் உங்களுக்கு என்ன, நீங்கள் பாட்டுக்கு நினச்சபடி இருப்பீங்க. ஆனால் எனக்கு என்னாச்சோ, என்ன பண்ணுறாங்களோ, ஏது பண்ணுறாங்களோ உள்ளுக்குள்ளே அப்படியே ஓடிட்டே இருக்கு தெரியுமா?
சப்பா, திருத்தவே முடியாது உன்னையெல்லாம். நீ என்னமோ பண்ணு, எனக்கு என்ன.
அதானே, கொஞ்சமாவது இப்போ கூட மனசு இறங்கலையே. அவனை கூப்பிடுவோம் பேசுவோம் அவன்ட்டு அப்படின்லாம். மனசாட்சியே இல்லாத மனசெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? கொஞ்சம் கூட மனசு இறங்கல. அவனை பாவம்னு நினைக்க கூட கிடையாது. ஏதோ என் தலை இழுத்து இப்படியெல்லாம் அழுது புலம்பிட்டு கிடக்கணும்னு.
ஆ thanks மச்சான், வீடு எப்படியோ கிடைச்சிடுச்சு. ஆ உங்க பெரியம்மா தான்டா. ஆ நாங்கள் வந்து யாரா இருக்கோம் என்ன எப்படி விசாரிக்கலாம்னு நினச்சிட்டு நின்றுட்டு இருந்தோம். கரெக்டாக அந்த பக்கம் இருந்து வந்தாங்கடா. வந்த உடனே வீடு பார்க்க வந்தீங்களா தம்பின்னு சொல்லி சொன்னாங்க. ஐயோ அவ்வளோ அழகா ஸ்வீட்டாக பேசுகிறாங்க மச்சான். ரொம்ப தேங்க்ஸ்டா. இந்த மாதிரிலாம் நீ பெரியம்மா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா. ஏரியாவும் சூப்பராக இருக்கு. வீடு ரொம்பவே சிம்பிள் நீட்டாக இருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் இதை சொல்ல தான் உனக்கு கால் பண்ணேன். அட்வான்ஸ் வேணான்ட்டாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம், அட்வான்ஸ் வேணாம் அப்படின்னு. சரி பரவாயில்ல, மந்த்லி நீங்கள் வாடகை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்கடா. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நான் நினச்சே பார்க்கல, எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை தெரியுமா. சரி மச்சான், சரி நான் வைக்கிறேன். ஆ
என்னங்க சொன்னாங்க உங்கள் ஃப்ரெண்டு?
அதான் பெரியம்மா நல்லா பேசுவாங்க, என்ன ஹெல்ப்னாலும் பெரியம்மாட்ட கேட்டுக்கோங்க. அங்கே பக்கத்தில் சோனியையும் எதுவாக இருந்தாலும் டவுட் கேட்டுக்க சொல்லு அப்படின்னு சொல்கிறான். ரொம்ப ஸ்வீட்டாக தான் இருப்பாங்களாம்.
சரிங்க, என்ன சமைக்கிறது? பசி தாங்கவே முடியல தெரியுமா. வர வழியில் சாப்பாடு வாங்க சொல்லலான்னு பார்த்தேன். நீங்கள் வேகமாக ரிட்டர்ன் வந்துட்டீங்களா? பசி தாங்கலை, என்ன சமைக்கிறதுன்னு தெரில. ஏதாவது திங்ஸ் வாங்கிட்டு வரீங்களா? வீட்டிலே சிம்பிளாக குக் பண்ணி சாப்பிடுவோம். ஏதாவது உப்புமா செஞ்சுக்கிடலாம்.
அப்படியா? என்ன பண்ணலாம்?
தம்பி, உன் பேர் எனக்கு தெரியலப்பா.
அம்மா சொல்லுங்கம்மா. என்னது இது இட்லி கொண்டு வந்திருக்கீங்க?
தம்பி பாவம் சாப்பிடாத மாதிரி இருந்தீங்க, சாப்பிட்டீங்களோ என்னமோ, அதனால தான் இட்லி சுட்டிருந்தேனா அப்படியே கொண்டு வந்தேன். இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, நாலு நாலு இட்லி தான் வச்சுருக்கேன், கூடலாம் இல்லை, சாப்பிடுங்க.
இப்போதான் என்னோட ஒய்ஃப் சொல்லிட்டு இருந்தா, பசிக்குதுங்க என்னங்க பண்றது, ஏதாவது கடையில் திங்ஸ் வாங்கிட்டு வாங்க சமையல் பண்ணி சாப்பிடுவோன்னு. கரெக்டாக நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க.
ஓ அப்படியா? அப்போ கரெக்ட் டயத்தில் தான் நான் கொண்டு வந்திருக்கேனா?
ஆ ஆமாம், அப்போதான் சொல்லி வாய் மூடலாம், கரெக்டாக கொண்டு வந்துட்டீங்க. சரி கொடுங்க, ரொம்ப தேங்க்ஸ்மா. ஆனால் நான் கடையில் போய் வாங்கிட்டு வரலான்னு இருந்தேன், நீங்கள் அதுக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க.
பரவாயில்லப்பா, எனக்கு தெரியும் நீங்கள் சாப்பிடாம தான் இருக்கீங்கன்னு. இப்போதைக்கு டக்குன்னு சமையல் பண்ணி சாப்பிட முடியாது இல்லையா, அதான் கொண்டு வந்தேன். மதியானத்துக்கு எதுவும் வாங்கிட்டு வந்து கூட இந்த பிள்ளை பார்த்துக்கும். மா உனக்கு என்ன தேவைன்னாலும் என்கிட்ட கேளு. இதில் இந்த சாம்பார் கூட உரைக்காம தான் இருக்குது, குழந்தைக்கு ஊட்டலாம். என்னம்மா? என்னடா இவங்க நாலு நாலு இட்லி தான் கொண்டு வந்திருக்காங்க, எப்படி பத்தும்னு நினைக்காதீங்க. என்கிட்ட இருந்த மாவை இப்போ ஓடி போய் தான் டக்குன்னு ஊற்றி எடுத்துகிட்டு வந்தேன். சரியா? நிறைய இருந்துச்சுன்னா செஞ்சு கொடுப்பேன். நீங்கள் மதியத்துக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க, இல்லைன்னா மதியத்துக்கு நான் கூட சாப்பாடு பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இப்போதைக்கு இதை சாப்பிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
என்னம்மா நீங்க நாலு இட்லி வச்சுட்டு இது பத்தாத எங்களுக்கு? இப்போ இருக்கிறதுக்கு இது போதும் எங்களுக்கு. கொடுங்க, குழந்தைக்கு நாங்கள் இதிலே ஊட்டி விட்டுக்கிறோம். ஆனா ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஓ பரவாயில்ல, இருக்கட்டும்ப்பா. மா சோனி, இந்தம்மா. என்ன பார்த்துட்டே இருக்க? வாங்குறதுக்கு பிடிக்காதா யார்கிட்டயும்? ஐயோ, நீங்கள் வேற, யார் சொன்னது? அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு வாங்குறதோ யாராக இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ இருக்க பசிக்கு உடனே வாங்கி சாப்பிடணும் போல இருக்கு. பாவம்ப்பா அந்த பொண்ணு, அவகிட்ட இதை கொடு.
ஆ கொண்டாங்கம்மா. சோனி இந்தா, குழந்தைக்கு ஊட்டி விடு. இதுல இன்னொரு இட்லி வைக்கிறேன், அவனுக்கு ஊட்டி விடு.
ஏன் அருணி, தான் நாலு இருக்கே.
பரவாயில்ல, நீ சாப்பிடு. பசியில இருக்கீல்ல, எனக்கு மூணு போதும்.